السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد قال الله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا يصيبنا إلا ما كتب الله لنا وقال تعالى إن الله يحب الصابرين وقال تعالى ولنبلونكم بشيء من الخوف والجوع ونخس من الأموال والانفس والثمرات وبشر الصابرين وقال تعالى ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنين قال نبينا صلى الله عليه وسلم فان أَصْدَقَ الحديث كتاب الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الامور مهدثاتها وكل مهدثه بدعا وكل بدعة ضلالة وكل ضلالة في النار பேர் பெரு மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளை இந்த ஜுமாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களை உலகில் வாழக்கூடிய மனிதர்களில் எல்லோருமே ஏதோ ஒரு வகையான சிரமத்தை கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என் வாழ்நாளில் இதுவரை நான் எந்த ஒரு சிரமத்தையுமே அனுபவித்ததே இல்லை என்று யாராவது சொன்னால் அவர் பொய் சொல்லுகிறார் என்பதுதான் பொருள் அவர் அவருடைய குடும்ப சூழலுக்கு ஏற்றார் போன்று அவரவருடைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்றார் போன்று அவரவருடைய நட்பு வட்டாரத்திற்கு ஏற்றார் போன்று அவரவருடைய வருமானம் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு ஏதோ ஒரு வகையான சிரமம் பிரச்சனை கஷ்டம் நெருக்கடி அதன் காரணமாக அவருடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலை சிரமங்களால் மனிதன் அடையக்கூடிய அந்த கவலையை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை நாம் பரவலாக பார்க்கிறோம் கவலையின் அளவு அதிகரிப்பதன் காரணமாக சிலர் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தங்களை தாங்களே ஆளாக்கிக் கொள்ளக்கூடிய நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் மனிதனுக்கு வணக்க வழிபாட்டையும் கொள்கை கோட்பாட்டையும் சொல்லித் தருவது போன்று ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளின் பொழுது அதை எப்படி கை கொள்வது அந்த பிரச்சனைக்காக கவலைப்பட்டு அப்படியே ஓய்ந்து விடுவதா அல்லது அந்த பிரச்சனை குறித்து துணிவோடு எதிர்கொள்வதா இது குறித்தும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அழகிய வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் அந்த வகையில் ஒரு மனிதன் சிரமங்களை நெருக்கடிகளை சந்திக்கும் பொழுது கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆறுதல்கள் என்னென்ன ஒரு மனிதன் பிரச்சனைகளை துணிவோடு எதிர்கொள்ளும் பொழுது அவனுக்கு அல்லாஹுவின் புறத்தில் கிடைக்கக்கூடிய வெகுமதிகள் சிறப்புகள் என்னென்ன கவலை கொள்ளாமல் இருப்பதற்கு மனிதன் தன்னுடைய மனதை எப்படி பயிற்றுவிக்க வேண்டும் கவலைகளில் இருந்து விடுபடுவதற்கு அல்லாஹுவிடம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது போன்ற பல செய்திகளுடைய தொகுப்பை தான் இன்ஷா அல்லா கவலை வேண்டாம் என்ற தலைப்பின் கீழ் சுருக்கமாக இன்றைய இன்றையுடைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம் அன்பானவர்களே இஸ்லாமிய மார்க்கம் மிக அழகிய முறையில் மனோதத்துவ ரீதியாக மனிதனுக்கு அறிவுரை சொல்லுகிறது அல்ல எப்படி எப்படியெல்லாம் இந்த மனிதனை தயார்படுத்துகிறார் இந்த மனிதனுக்கு அறிவுரை கூறுகிறார் இந்த மனிதன் தன்னைத்தானே சுதாரித்து சிரமங்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து தன்னை வெளிக்கொண்டு வருவதற்கான உயர்ந்த உபதேசங்களை அல்லாஹ் சொல்லித் தருகிறார் திருக்குறானுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறார் விடாதீர்கள் பிரச்சனையே வராது அப்படின்னு இஸ்லாம் சொல்லவில்லை உனக்கு வாழ்க்கையில் சிரமமே வராது என்று அல்லாஹ் சொல்லவில்லை சிரமங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் நெருக்கடிகள் வரும் அதுபோன்ற நேரங்களில் வலா தகினோ நீங்கள் மனம் தளர்ந்து விட கூடாது கவலைப்பட்டு அந்த பிரச்சனையோடு மூழ்கி போய்விடக்கூடாது வாழ்ந்து முல் ஆழம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் இன்குன்ட்டும் உமினேன் நீங்கள் சரியான இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நீங்கள் மனம் தளரத் தேவையில்லை ஏனென்றால் அல்லாஹுவின் பார்வையில் நீங்கள் உயர்ந்தவர்கள் அப்படி இருக்க நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும் உற்சாகப்படுத்தும் விதத்தில் உபதேசம் செய்து மனிதனை கவலையிலிருந்து பயத்தில் இருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை அல்லாஹ் தன்னுடைய வேதத்தின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார் மனிதனுக்கு புரியும் விதத்தில் அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறான் ஒருவருடைய நேசம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக மனிதன் பல முயற்சிகளை செய்வான் தனக்கு விருப்பமான ஒரு பெண்ணுடைய அன்பு தனக்கு கிடைக்க வேண்டும் தனக்கு பிரியமான பெற்றோர்களுடைய பெரிய பாசம் தனக்கு கிடைக்க வேண்டும் ஊரில் மிக முக்கியமான ஒரு நபருடைய அன்புக்குரியவனாக நான் ஆக வேண்டும் அதற்காக நான் எதையும் செய்ய தயார் பெரும்பாலான மனிதர்களுடைய மனோநிலை இப்படித்தான் இருக்கும் அல்லாஹுடைய அன்பு நமக்கு கிடைக்கும் என்றால் அது எத்தனை பெரிய வாக்கியம் ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய அன்பு கிடைக்கப் போகிறது அதற்காக அவன் ஒரு வேலையை செய்தால் போதும் என்று சொன்னால் எல்லோருமே ஆசைப்படுவோம் அல்லாஹ் அதை இங்கே கொண்டு வருகிறான் திருக்குறைய மூன்றாவது அத்தியாயம் இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் சாவிரி நீங்கள் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஒரு பிரச்சனை ஒரு நெருக்கடி ஒரு கஷ்டம் அந்த நேரத்தில் அப்படியே துவண்டு விடாமல் பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய பக்குவத்தை உங்களுக்குள் கொண்டு வந்து விட்டால் கவலைப்படாமல் இருந்தால் அல்லாஹுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான் ஒரு பிரச்சனை வருது அதை பார்த்து பயந்து கவலைப்பட்டு ஒரு மனிதன் அப்படியே மூழ்கி போய் விடுவான் என்று சொன்னால் அவன் அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்கு தகுதியானவன் இல்லை திருக்குறானுடைய மூன்றாவது அத்தியாயம் இருநூற்றி நாற்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாம் விளங்கக்கூடிய பாடம் அன்பு வேணுமா பிரச்சனை நெருக்கடி சிரமங்கள் வர்ற நேரத்தில் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய மனோதைரியத்தை நமக்குள் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று திருக்குறான் நமக்கு அறிவுரை சொல்லுகிற அன்பானவர்களே அவர்களே எத்தனை பேர் இதை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் பிரச்சனை வந்தால் அதை எதிர்கொள்ளணுமே தவிர அந்த பிரச்சனைக்காக கவலைப்பட்டு அழுவது நல்லதல்ல பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து மீழுவதற்கு அல்லாஹவிடம் உதவி கேட்க வேண்டுமே தவிர அதற்காக அழுது கொண்டிருப்பது கவலைப்படுவது புலம்புவது நல்லதல்ல எத்தனை பேர் இதை அறிந்து வைத்திருக்கிறோம் பிரச்சனைக்குரிய நேரத்தில் நாம் ஆறுதல் சொல்லும் வகையில் அல்லாஹுவ நம்புங்க அல்லாஹவிடத்துல கேளுங்க இப்படிலாம் கவலைப்பட்டு உட்கார்ந்து சொன்னால் அப்படி சொல்லுபவர் குற்றவாளி விடுகிறார் யோசித்து பாருங்கள் ஒருவர் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார் ஒரு பிரச்சனையில் இருக்கிறார் அந்த கேளுப்பா உனக்கு தெரியும் ஆனால் திருக்குறானுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்று நாற்பத்தி ஆறாவது வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறான் சகிப்புத்தன்மை இருந்தால் உனக்கு அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும் முதல் வசனத்துல மூன்றாவது அத்தியாயம் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறான் நீங்க கவலைப்பட தேவையில்லை நீங்க விட தேவையில்லை ஏனென்றால் முக்மீன்கள் என்ற அந்தஸ்தில் நீங்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறான் மூன்றாவது அத்தியாயம் நூற்று நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் பேசுகிறான் நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் அல்லாவுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும் அன்பானவர்களே இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்லுகிறான்

யார் பிரச்சனைகளை நெருக்கடிகளை பார்த்து கவலைப்படாமல் இருக்கிறார்களோ அவர்களால் தான் இப்படி சொல்ல முடியும் யார் பயப்படுகிறார்களோ யார் கவலைப்படுகிறார்களோ அவர்களால் சொல்ல முடியாது அனுபவத்தில் பார்க்கிறோமா இல்லையா யாருடைய உள்ளத்தில் இந்த விஷயத்துக்கு அல்லா பொறுப்பெடுத்துக் கொள்வான் என்ற நம்பிக்கை வருகிறதோ அவர்கள் தைரியமா சொல்லுவாங்க அல்ல பார்த்துக்குவோம் அதை எல்லாம் சொல்ல சொல்லுகிறான் இல்லாம கத்தபல்லாகுலனா ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஓராவது வசரத்தில் சொல்லுகிறார் அத்மா பிரச்சனையே வராது நெருக்கடியே வராது அப்படி பொய் சொல்லி இஸ்லாம் மக்களை ஏமாற்றவில்லை வரும் பொழுது எப்படி நடக்க வேண்டும் இரண்டாவது அத்தியாயம் நூற்று ஐம்பத்து ஐந்தாவது வசதத்தில் அல்லாஹ் பேசுகிறான் வல நபுலு வன் மினல் ஹௌஃப் வல் ஜூர் வ நக்குஸ் அம்வால் வல் அம்ஃபுஸ் வ சமராத் உங்களை நாம் சோதிப்போம் எதையெல்லாம் மனிதன் பிரதானமாக நினைத்துக் கொண்டிருக்கிறானோ அதை கொண்டு அவற்றை கொண்டு சோதிப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான் பயத்தை கொண்டு சோதிப்போம் பசியை கொண்டு சோதிப்போம் உயிர்களிலும் பொருளாதாரத்திலும் விவசாய விளைச்சலிலும் பாதிப்புகள் ஏற்படுவதைக் கொண்டு சோதிப்போம் எதையெல்லாம் மனிதன் பிரதானமாக நினைத்துக் கொண்டிருக்கிறானோ அவற்றில் பாதிப்பை ஏற்படுத்தி அல்லாஹ் சோதனை செய்வான் மனிதன் கவலைப்படுறானா இல்ல தைரியமா இருக்கிறானாங்கிறத பார்ப்பதற்காக யார் இது போன்ற சந்தர்ப்பங்களில் கவலைப்படாமல் துணிந்து நிற்கிறார்களோ அல்ல கொடுத்தா அல்ல அந்த பிரச்சனை தீர்ப்பா இந்த நம்பிக்கை யாரிடத்துல இருக்கிறதோ பொறுமையை மேற்கொள்கிறார்களோ கவலைப்படவில்லையோ அவர்களை பார்த்து அல்லா சொல்லுகிறார் அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் இது போன்ற சோதனைகள் வரும் பொழுது கவலைப்படாமல் அல்லாஹின் மீது தவக்கல் அந்த மக்களுக்கு சுப செய்தி சொல்லும்படி வைத்திருக்கிறான் அல்லாஹிடத்திலிருந்து வந்தோம் அல்லாஹிடமே திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது இதற்காக நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்கிற மனோதிடம் கவலை இல்லாத ஒரு தன்மை யாரிடம் விட்டதோ அவர்களுக்கு சொல்ல சொல்லும்படி அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு சொல்லுகிறார் தன்னுடைய இறைவனிடம் இருந்து அவர்களுக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு செய்தி சொல்லுங்க முகுத்ததூர் அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று சுப செய்தி சொல்லுங்கள் இறைவனால் நேர்வழி வழி காட்டப்பட்டவர்களாகவும் இறைவனுடைய அருளை பெறுபவர்களாகவும் இறைவனிடத்திலிருந்து சுப செய்தி பெறக்கூடியவர்களாகவும் நீங்களும் நானும் ஆக வேண்டும் என்றால் நமக்கு நெருக்கடிகள் பிரச்சனைகள் சிரமங்கள் வரும் பொழுது மனிதன்கிற அடிப்படையில பதட்டம் கவலை வரும் உடனே அதிலிருந்து வெளியே வந்துடணும் இந்த பயிற்சி நமக்குள் கிடைத்தால் இந்த நற்பாக்கியங்களுக்கு நாம் சொந்தக்காரர்களாக ஆகிவிடலாம் இன்னும் பொதுவாக எதுவா இருந்தாலும் அல்லாஹ்வை சார்ந்து விடக்கூடிய பக்குவம் நமக்குள் வர வேண்டும் பயந்து போய் கவலைப்பட்டு அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த மாதிரி இல்லாமல் எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹவை சார்ந்திருப்பவர்களாக இறை நம்பிக்கையாளர்கள் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் நம்ம பெரிய அளவுக்கு கவலைப்பட மாட்டோம் பெரிய அளவுக்கு நம் கவலையே படக்கூடிய சூழல் வராது ஏன் அல்லாஹ் நமக்கு பொறுப்பெடுத்துக் கொண்டான் நமக்கு ஒரு பிரச்சனை நமக்கு ஒரு நெருக்கடி நம்ம தெருவுல உள்ள நம்ம ஏரியாவுல உள்ள கவுன்சிலர் சொல்லிட்டார் நீங்க கவலைப்படாதீங்க பாய் நான் கவுன்சிலரை கவலையே இல்லை அதுவே எம்எல்ஏ சொல்லவே தேவையில்லை எம்பி கொண்டால் சுபஹான் அல்லா நமக்கு தலகால் புரியாது உலகத்திற்கே அதிபதியாக இருக்கக்கூடிய அல்லாஹுவை நாம் சார்ந்து விட்டால் அவன் நமக்கு பொறுப்பெடுத்துக்கிறான் பல இடங்கள்ல வார்த்தை மாற்றங்களோடு அல்லாஹ் சொல்லுகிறான் இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹமையே சார்ந்திருக்க வேண்டும் ஏன் அவன் பொறுப்பாளன் அவன் பொறுப்பெடுத்துக்கிட்டான் திருக்குறானுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்று இருபத்தி இரண்டாவது வசனம் மூன்றாவது அத்தியாயம் நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் மூன்றாவது அத்தியாயம் நூற்று அறுபதாவது வசனம் நான்காவது அத்தியாயம் எண்பத்தி ஓராவது வசனம் ஐந்தாவது அத்தியாயம் பதினோராவது வசனம் எட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனம் ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஓராவது வசனம் பதினான்காவது அத்தியாயம் பதினோராவது வசனம் ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனம் இப்படி குரானில் பல இடங்களில் நீ உண்மையிலேயே இறை நம்பிக்கையாளராக இருந்தால் என்னை சார்ந்து விடு நான் பொறுப்பெடுத்துக்கிறேங்கிற அல்லாஹ் கவுன்சிலர் பொறுப்பெடுத்தா சந்தோஷப்படக்கூடிய நாம் எம்எல்ஏ பொறுப்பெடுத்தா சந்தோஷப்படக்கூடிய நாம் அல்ல நமக்கு பொறுப்பெடுத்து கொண்டானே அவனை சார்ந்து விடுவோமே என்கிற மனோநிலைக்கு வந்துவிட்டால் எந்த பிரச்சனை குறித்தும் நாம் கவலைப்பட தேவையே இல்லை அல்லாவுடைய தூதர் உதாரணம் சொல்லி சொல்லுகிறார்கள் ஒரு இறை நம்பிக்கையாளர் நெருக்கடிகளில் பிரச்சனைகளில் சிரமங்களில் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் கவலைப்படாமல் இருப்பதற்கான உதாரணத்தை சொல்லுகிறார்கள் இலையுதிர் காலம் வந்துவிட்டால் மரங்களில் உள்ள இலைகள் எல்லாம் விடும் ஒவ்வொரு நாட்டுடைய தட்ப வெப்பநிலைக்கு ஏற்றார் போன்று இலையுதிர் காலம் மாறி மாறி வரும் வருடத்தை நான்கு பருவங்களாக பிரித்து மூன்று மூன்று மாதங்களை ஒவ்வொரு பருவங்களாக அடையாளப்படுத்துகிறோம் அதில் ஒரு பருவம் இலையுதிர் காலம் பெரும்பாலான மரங்களில் இலைகள் உதிர்ந்து கொண்டே இருக்கும் மரம் அப்படியே இருக்கும் ஒரே ஒரு மரம் அந்த மரத்தில் இலை இல்லை அந்த போன்று இருக்க வேண்டும் பிரச்சனை வந்துருச்சுன்னா கவலைப்படாமல் இருக்கணுங்கிறதுக்கு அல்லாவுடைய தூதர் பேரீச்சம் மரத்தை உதாரணம் சொல்லுகிறார்கள் பேருச்ச மரத்தில் இலை உதிர அந்த நிலைங்கிறதே கிடையாது அந்த மாதிரி ஒரு இறை நம்பிக்கையாளர் நெருக்கடிகளில் பிரச்சனைகளில் சிரமங்களில் கவலைப்பட்டு அழுது உலம்பி அங்கலாய்த்து விடக்கூடியவராக அப்படி ஆயிடாதீங்க இலையுதிராத பேரிச்ச மரத்தை போன்று இருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அறிவுரை புகாரில் அறுபத்தி ஓராவது ஹதீசின் பார்த்திருக்கும் இன்னும் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க பயிர்கள் பயிர்ல இளம் தளிர் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் நல்ல விளைச்சல் கண்ட பயிர்னு ஒண்ணு இருக்கும் வயல்கள்ல பார்த்தோம்னா இளம் பயிராக இருக்கும் பொழுது வேகமாக காற்றடித்தாலும் அந்த பயிர் அப்படியே காற்றினுடைய திசையில சாய்ந்து விட்டு காற்று சென்ற பிறகு திரும்ப பழைய நிலைமைக்கு நிமிர்ந்து நிற்கும் அது நிறைய தானியங்கள் விளைந்த பிறகு அந்த வெயிட்டுனால தலை சாய்ந்திருக்கும் அது வேறு ஒரு இளம் பயிர் இளம் தளிர் காற்று வீசினாலும் சரிந்த பிறகு காற்று கடந்த பிறகு நிமிர்ந்து நிற்பது போன்று ஒரு இறை நம்பிக்கையாளர் நெருக்கடியான நேரங்களில் பிரச்சனையான நேரங்களில் சாய்ந்து விடாத அந்த இளம் தளிர் வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அறிவுரை புகாரியில ஐயாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்றாவது பார்க்கிறோம் இப்ப என்ன கேள்வி அது மாதிரிலாம் முடியலையே சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு கவலைப்படக்கூடாது சிரமப்படக்கூடாதுங்கிறதெல்லாம் ஓகே ஆனால் முடியலையே பெரும்பாலான மனிதர்களுடைய கேள்வி அஞ்சு நேரம் தொழுகிறேன் மேல கஷ்டம் வருது வருடம் தவறாம நோம்பு வைக்கிறேன் இருக்கேன் அவன் பாருங்க வட்டிக்கு விடுறான் செழிப்பா இருக்கிறான் மோசடி செய்யறான் அவன் மதரசா சொத்து பள்ளிவாசல் சொத்தை எல்லாம் திருடுறான் அவனுக்கு ஊர்ல பெரிய வரவேற்பு நான் கரெக்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் எனக்கு தான் கவலைக்கு மேல கவலை வருது நெருக்கடிக்கு மேல நெருக்கடி வருது எப்படிங்க கவலைப்படாம இருக்க முடியும் பலரும் கேட்கக்கூடிய கேள்வி நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டால் நெருக்கடி நேரங்களில் சிரமமான நேரங்களில் கவலைப்படுவதை விட்டுவிட்டு அல்லாஹுவை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக நீங்கள் உங்களை ஆக்கி கொண்டால் உங்களுக்கு என்னெல்லாம் சுப செய்தி கிடைக்கும் நீங்க எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அடைவீர்கள் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான் முஸ்லிம்களிடம் பெறக்கூடிய ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாவது செய்தியில பார்க்கிறோம் பலவீனமான மீனை விட எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுறது எதுக்கு அழுது புலம்புவது இது பலவீனமான தன்மை எதையும் துணிவோடு எதிர்கொண்டு கவலைப்படாமல் இருப்பது பலமான தன்மை தூதர் சொல்றாங்க அல்லாஹு இடத்தில் சிறந்தவராகவும் அல்லாஹுக்கு விருப்பமானவராகவும் இருக்கிறார் அல்லாஹுக்கு விருப்பமானவராக ஆகிவிட்டோம் அல்லாஹுடைய பார்வையில் சிறந்தவராகவும் ஆகிவிட்டோம் எப்பொழுது எது அழுது புலம்பி கவலைப்படுறாரு அவர மாதிரி இல்லாமல் மன வலிமையோடு கவலைகளை விட்டு மீண்டு வரக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு கிடைத்து விட்டால் நாம் அல்லாஹின் பார்வையில் சிறந்தவர்கள் அல்லாஹுக்கு விருப்பமானவர்கள் முஸ்லிம்களிடம் பெறக்கூடிய ஐயாயிரத்து நூற்றி ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீத்துல பார்க்கலாம் அன்பானவர்களே இன்னும் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க ஒரு மனிதன் ஒரு முக்மீனுக்கு ஏற்படக்கூடிய துன்பம் தொல்லை துக்கம் கவலை நோய் மனவேதனை ஏன் அவருக்கு ஒரு முள் குத்தினாலும் அதற்கு பகரமாக அல்லாஹ் அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை மன்னிக்காமல் இருப்பதில்லை எப்பொழுது இதையெல்லாம் பொறுமையோடு சகித்து கொண்டால் முழு குத்தினால் கூட அதுக்கு அல்லாவடத்திலிருந்து கூலி கிடைக்கும் பாவ மன்னிப்பு நம்பிக்கை நமக்குள் வந்துவிட்டால் நமக்கு வரக்கூடிய பெரும் பெரும் பிரச்சனைகளுக்கு அதற்கு பகரமாக அல்ல பாவ மன்னிப்பு தரப்போறோம் நாம ஏன் கவலைப்படணும் அல்லாவுடைய தூதர் நமக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள் அன்பானவர்களே இத புகாரியில ஐயாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஓராவது ஹபீஸ்ல பார்க்கிறோம் அடுத்து அதே புகாரியில ஐயாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஐந்தாவது ஹபீஸில் பார்க்கிறோம் அல்லா யாரை சோதனைக்கு உள்ளாக்குகிறானோ அல்லாஹ் யாரை சோதனைக்கு உள்ளாக்குவோம் தெரியுமா அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ அவர்களை தான் சோதனைக்கு உள்ளாக்குகிறான் அல்ல ஒருத்தரை சிரமத்துக்கு உள்ளாக்கி நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறான் என்றால் அவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறான் என்பது பொருள் இப்படி நம்முடைய மனதை நாம் பக்குவப்படுத்திக் கொண்டால் எந்த பிரச்சனை குறித்தும் நாம் கவலைப்பட மாட்டோம் எந்த பிரச்சனைக்காகவும் அழுது புலம்ப மாட்டோம் அல்லாவுடைய தூதர் பயிற்சி கொடுக்கிறார்கள் என்னைக்காவது எனக்கு ஒரு சிரமம் வருது வச்சிருப்பான் அல்லா எதை செஞ்சாலும் நன்மை இருக்கும் இப்படி சொல்லி பழகி இருக்கிறோமா சொல்லி இருந்தால் நம்முடைய மனதை அப்படி வேண்டும் இப்படித்தான் மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது அன்பாங்க அவர்களே அதே புகாரில் இடம் பெறக்கூடிய ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது செய்தி உம்முசுஃபர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அவர்களுக்கு வலிப்பு நோய் ஏற்படும் அவ்வாறு வலிப்பு வந்து வீழ்ந்து விடும் பொழுது அவர்களுடைய ஆடை எல்லாம் விலகிவிடும் இது குறித்து அந்த பெண்மணி நசூர்ல்லாஹி சலோலாஹூ அலஹி வசலம் அவர்களிடத்திலே முறையிடுகிறார்கள் யார சொல்ல எனக்கு வலிப்பு நோய் ஏற்படுகிறது அந்த மாதிரி நேரங்களில் நான் மயங்கி விழுந்துட்டா என்னுடைய ஆடை விலகி மறைவிடங்கள்லாம் வெளிப்படக்கூடிய நெருக்கடி எனக்காக அல்லாஹிடம் துவா செய்யுங்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிசலம் சொன்னார்கள் நான் துவா செய்கிறேன் அல்லஹத்தில் பிரார்த்தனை செய்கிறேன் உன்னுடைய வலிப்பு நோய் நீங்கி விடும் நீ அதை பொறுமையோடு சகித்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் எது வேணும் வலிப்பு நோயை போக்கிக் கொள்ளணும்னு நீ விரும்பினா நான் அல்லாவிடத்தில் துவா செய்கிறேன் அல்லா உன்னுடைய வலிப்பு நோயை நீக்கிடுவான் இல்லை நீ இதை பொறுமையோடு சகித்து கொண்டால் இது குறித்து கவலைப்படாமல் இருந்தால் உனக்கு அல்லாஹிடத்தில் சொர்க்கம் கிடைக்கும் எது வேணும் கொஞ்சம் கூட யோசிக்கலை வலிப்பு நோய்ங்கிறது உலகத்தில் ஆக கொடிய நோயின்னு சொல்லலாம் ஒரு கேன்சர் பேஷண்ட்டு கூட தன் நோயாளிங்கிறது தெரியும் வலிப்பு நோயாளிக்கு எப்ப தனக்கு வலிப்பு வருகிறது என்றே தெரியாது ஒரு பயணம் செய்ய முடியாது ஒரு வாகனம் ஓட்ட முடியாது ஏதாவது ஒரு வெயிட்டான பொருளை தூக்க முடியாது எப்ப எது நடக்கும்னே தெரியாத ஒரு நிலையில் உள்ளவர் தான் வலிப்பு நோயாளி பிக்ஸ் பேஷன் அந்த பெண்மணி சொல்லுகிறார் நான் அதை பொருந்திக்கிறேன் எனக்கு சொர்க்கத்துக்காக நீங்க துவா செய்யுங்க அந்த மாதிரி வலிப்பு நோயால் நான் மயங்கி விழும் பொழுது ஆடை விலகாம இருக்கிறதுக்கு மட்டும் எனக்கு துவா செய்யுங்க அந்த வலிப்பு நோயை நான் கொள்றேன் அதை பத்தி நான் கவலைப்படல எனக்கு சொர்க்கம் கிடைச்சா போதும் சொர்க்கத்திற்கு முன்பாக இந்த உலக கவலைகள்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மனோநிலையை சமூகத்திற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லு அலைகி வசலம் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் அன்பான் அவர்களே புகாரில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸு இப்ப பல ஹதீசுகள்ல பார்க்கிறோம் அப்துல்லாஹிபின் மசூத் ரதி அல்லாஹூ அன்பு ரசூல்லாய் சல்லா அலி செல்லம் அவர்களை உடல் நலம் விசாரிப்பதற்காக வர்றாங்க ரசூல்லாஹு உடல்நிலை சரியில்லை அப்துல்லாஹிபின் மசூத் வந்து உடல்நிலை விசாரிக்கிறாங்க அல்லாவுடைய தூதரை தொட்டு பார்க்குறாங்க கடுமையான காய்ச்சல் யார சொல்லா கடுமையான காய்ச்சல் இருக்குதே அல்லாவுடைய தூதர் சொல்லுகிறார்கள் ஆம் உங்களில் இரண்டு நபர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வேதனை எனக்கு இப்பொழுது ஏற்பட்டு ரெண்டு பேருக்கு காய்ச்சல் ஏற்பட்டு அந்த ரெண்டு பேருடைய அளவுக்கு இருக்குமோ அந்த வேதனையை நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி உங்களுக்கு கிடைக்குமா ஆமா கிடைக்கும் அல்லாவுடைய தூதர் ஒரு சாதாரண ஜுரம் அதை கூட கவலைப்படாமல் பொருந்தி கொண்டால் அதற்கு பகரமாக கூட அல்லாவடத்துல கூலி கிடைக்கும் எப்படிப்பட்ட கூலி இதற்கு பகரமாக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிப்பார் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் செய்தி சொல்லுகிறார் அன்பானவர்களே இப்படியெல்லாம் நமக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்துல அதை மறுமையோடு மார்க்கத்தோடு ஒப்பிட்டு என்றாவது யோசித்து இருப்போமா என்னைக்காவது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் பெரும்பாலானவர்களுடைய பதில் இனியாவது நாம் நம்மை அப்படி தயார்படுத்திக் கொள்ளணும் கடந்த காலங்கள் எப்படியோ போயிருச்சு இனி வரக்கூடிய காலங்களில் நாம் நம்முடைய மனதை இப்படி பக்குவப்படுத்தி எதையுமே மறுமையோடு மார்க்கத்தோடு அப்படி ஒரு சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் அன்பானவர்களை பெரிய மாற்றத்தை பார்க்கலாம் வெறுமனே தொழுகிறது வைக்கிறது மட்டுமல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்விலும் இஸ்லாம் பிரதிபலித்துக் கொண்டு அன்பானவர்களே அதான் உடைய தூதர் சொல்றாங்க புகாரில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாவது ஆச்சரிய வியப்பாக இருக்கிறது ஒவ்வொரு செயலும் அவருக்கு நன்மை ஆகிவிடுகிறது ஒவ்வொரு செயலுமே அவருக்கு நன்மை அவருக்கு ஒரு சிரமம் அவருக்கு ஒரு நன்மை ஏற்பட்டால் அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறார் அதுவும் அவருக்கு நன்மை விடுகிறது அவருக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் அல்லா இடத்துல அதுக்கான உதவி தேடுறார் அதுவும் அவருக்கு நன்மை பொருந்து கொள்கிறார் உதவி தேடுறதுக்கான அர்த்தம் என்ன அல்லாவே கொடுத்தான் அல்லாவே இதை எடுத்துக்கும் அல்லாவுடைய சொல்றாங்க நன்மை ஏற்பட்டுச்சுன்னா அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறார் அதுவும் அவருக்கு நன்மை அவருக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டால் அதை பொறுமையோடு சகித்துக் கொள்கிறார் கவலைப்பட்டு அழுது குலம்பி ஒரு முகமின் அப்படி செய்யறதே கிடையாது அதுவும் அவருக்கு நன்மையாக ஆகிவிடுகிறது இதை பார்த்தா எனக்கு வியப்பாக இருக்கிறது மோமீன்களுடைய இந்த நிலைமையை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இந்த தன்மை எனக்கும் உங்களுக்கும் வரணும் என்ன செய்ய அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தரார் Bukhari இல 1675வது ஹதீஸில் பார்க்குறோம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க ஒரு பிரச்சனை ஒரு நெருக்கடி வந்துருச்சா இன்நா இலல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிபூன் அல்லாஹ் ஹும் ஆஜூர்னீ ஃபீ முஸீகத்தி வ அக்லிஃப்லீ கைரம மின்ஹா

அல்லாவிடத்தில் முறை எழுதுகிறார் நீ கொடுத்த ஏன் எடுத்துக்கிட்ட ஆனாலும் எங்களுக்கு இது பகரமாக கூலியை கொடு எப்படிப்பட்ட கூலி எதை விட்டு நாங்கள் வாடுகிறோமோ அதற்கு பகரமான அதை விட சிறந்த ஒன்றை எங்களுக்கு கொடு அல்ல நாடினா ஐயாயிரத்துக்கு பதில் பத்தாயிரம் கொடுப்பான் புரிந்து கொள்வதற்காக ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிருக்கேன் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் நாம தொலைச்சிடக்கூடாது புரிந்துருக்கா இப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை நமக்குள் கொண்டு வந்துவிட்டால் சிரமங்கள் நெருக்கடிகள் பிரச்சனைகள் வரும்பொழுது பொழுது அல்லாஹுவை சார்ந்து பிரார்த்தனை செய்து அவனிடம் உதவி தேடக்கூடியவர்களாக மாறுவோமே தவிர கவலைப்பட மாட்டோம் அதன் மூலம் நம்முடைய மனதில் நம்முடைய பிரச்சனை தீர்ந்ததோ இல்லையோ ஒரு பெரிய இடத்தில் நாம் நம்முடைய பிரச்சனையை ஒப்படைத்து விட்டோம் என்ற நிம்மதி நமக்குள் இருக்கும் அதுவே நம்மை கவலை இல்லாமல் ஆக்கிவிடும் அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருவானாக வாசரு அருவானா அஹமது இல்லாவிட ஆளுநர்